புதியதோர் உலகம் நோக்கி போனோம். இப்பொழுது இன்னும் ஒரு கவிதா உலகம் நோக்கி எங்கள் காலம் நடக்கட்டும். கவிதாயினி ஜெயா அவர்களை இந்த கவியரங்க மேடை காண விரும்புகின்றது. கற்கண்டு போன்ற சொற்கொண்டு, கற்கண்டு போன்ற சொற்கொண்டு கவிதை அவர்களில் கவிதாயினி ஜெயாவும் ஒருவர். பனி மூடும் அங்கே அழகு பரப்பி அமர்ந்திருக்கிறது கண்டி மாநகரம். கண்கொள்ளா காட்சிகளின் கலைக்கூடம் அந்த நகரம். கவிதாயினி ஜெயா அங்கிருந்துதான் இங்கு கவிபாட வந்துள்ளார். பிரபல எழுத்தாளர், பலரால் பாடலாசிரியராக அறிமுகம் பெற்றவர், செங்கமல வித்துக்கள் என்ற கவிதை நூலை தந்தவர், கலாபூஷணம் விருதும் இவரிடம் உண்டு. லங்கா பூமிபுத்திர, லங்கா பூமிபுத்திர என்றும் தேசபந்து என்றும் மங்கா புகழ்பெற்ற மகுடம் சுமந்தவர். ஜெயா, இது உங்கள் தருணம். பூசுங்கள் வானவில்லுக்கு வர்ணம்.
அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கங்களை கூறிக்கொண்டு
அனைவருக்கும் வணக்கம். குறை களைந்து நிறை கொண்டு உரை நிகழ்த்த வந்திருக்கும் எனது தலைப்பானது தமிழே என் மூச்சு என்பதாகும். மிகவும் தொன்மையான மொழிகளுள் ஒன்றாக தோன்றா புகழுடன் விளங்குவது எமது தமிழ் மொழி என கூறினது சாலச் சிறந்தது. ஆமாம், தமிழுக்கு அமுதென்ற பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேரென தமிழின் சிறப்பை பாரதிதாசன் பாடியுள்ளார். தமிழர் தாய்மொழியை குறிக்கும் போதெல்லாம் ஒரு அடைமொழியை வைத்தே அழைப்பதுண்டு. தேன்தமிழ், தீந்தமிழ் என கூறி அதன் இனிமையை பைந்தமிழ் என பெயரிட்டு அதன் இளமையை செந்தமிழ் என அழைத்து அதன் செம்மையை வெளிப்படுத்துவர். தமிழ் என்றாலே இனிமை என கொள்ளலாம். அத்தகைய சிறப்புகள் அமைந்ததினாலேயே உலகில் 17வது இடத்தில் உள்ளது. இது மட்டுமா? தமிழ் மொழியானது மூன்று வகையான தமிழை தன்னகத்தே உள்ளடக்கியுள்ளது. இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்பனவே முத்தமிழும் ஆகும். இத்தகைய சிறப்புகள் அமைந்த தமிழ் மொழியானது முச்சங்கங்களால் வளர்த்தெடுக்கப்பட்டது. அத்தோடு நூல்கள், காவியங்கள், பிரபந்தங்கள், உலாக்கள், ஐம்பெருங்காப்பியங்கள் என பல்வேறுபட்ட பல்லாயிரக்கணக்கான இலக்கியங்கள் காலத்துக்கு காலம் தோன்றி தமிழின் சிறப்பை பறைசாற்றி நிற்கின்றது. நான் மதுரம் செய் கிழங்கு காணில் நாவில் இனித்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா, உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்றும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்கா தமிழென்று சங்கே முழங்கு என்றும் கூறுகின்றன. ஆமாம், சொல்லினிமை, பொருளினிமை, யோசை இனிமை என இனிமைகள் நிறைந்த இனிமை தமிழ்மொழி நமதாக இருப்பது பெருமையன்றோ? எனவே அறுதியும் இறுதியுமாக எடுத்துக் கூறுவேன், தமிழே என் மூச்சென்று என்பதனை எடுத்துக் கூறி எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.